Hi friends, welcome to Happy Life. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்தை எப்படிலாம் நம்ம லாபமாக வாங்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீட்டு போட்டு வாங்குறது ஒரு பக்கம், சீட்டு போடாமல் என்னென்ன மெத்தட்லாம் இருக்குது அப்படின்றத எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு கொஷின் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தங்கம் விலை குறையுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. நாளைக்கு என்ன ரேட்டுன்றது இன்றைக்கி நைட்டு ஆர் இயர்லி மார்னிங் தான் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். அது தவிர யாராலையுமே வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. இன்னொரு கமெண்ட் என்னென்னா, எல்லோரும் கொஞ்ச நாளைக்கு வந்து கோல்டு காயினோ ஜுவல்லோ வாங்குறத ஸ்டாப் பண்ணுங்கள், குறையும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வாங்குகிற ஒரு பவுன் 2 பவுன் தங்கத்தால் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் வந்து ஏறவும் செய்யாது, குறையவும் செய்யாது. அது மார்க்கெட்டை வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. பேங்க்ஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் வந்து பல்காக வாங்குறது சர்வதேச அளவில் தான் வந்து கோல்டு ரேட் ப்ரிடிக்ட் ஆகும். நீங்கள் வாங்குறதாலேயோ நான் வாங்குறதாலேயோ அதில் வந்து எந்த மாற்றமுமே வந்து இருக்காது. அது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு கிளாரிஃபிகேஷனுக்காக சொல்கிறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போது சீட்டு போடலை, நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குன்னா எப்படி வாங்கலாம் அப்படின்றது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரேட்டு நம்ம செக் பண்ணிடுறோம் இல்லையா, மார்னிங் 9:30க்கு நமக்கு வந்து ரேட்டு தெரிஞ்சிருது. நியூஸ்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம், நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் பார்க்கலன்னா கூட நியூஸில் பார்த்துக்கலாம், இல்லை கூகுளில் சர்ச் பண்ணால் கூட உங்களுக்கு வந்துடுது. கோல்டு ரேட் 9:45க்குள்ளே மேக்ஸிமம் நமக்கு ரேட்டு வந்து தெரிஞ்சிருது. ஃபர்ஸ்ட் வந்து ஜிஆர்டியில் சொல்கிறேன். ஜிஆர்டியில் வந்து என்ன ஆஃபர்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 2% டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அதுக்கு மினிமம் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா 40,000 to 40யோ 50யோ சொல்கிறாங்க. 50,000ன்னு வச்சுக்கோங்களேன். மினிமம் 50,000க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு 2% வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கிது. ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது பண்ணிவிட்டு உங்கள் கார்டு டீட்டெயிலை போட்டிங்கன்னா அதுவே 2% வந்து டிஸ்கவுண்ட் ஆட் ஆகிடும். இப்போ வந்து நீங்கள் காயின்ஸ் வாங்குறதுக்கு இதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களால் 40,000க்கு வாங்க முடியலன்னா கூட நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் ஷேர் பண்ணிவிட்டு கூட வாங்கிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்றுக்கு ரேட் வந்து 8,560 ரூபாய் இருந்துச்சு. இன்றைக்கி ரேட் வந்து பார்த்திங்கன்னா 8,745 ரூபாய் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நான் ரேட் செக் பண்ணிட்டேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நான் இந்த ரேட்டில் வந்து நான் வந்து மொதல் நாள் ரேட்டில் வந்து கோல்டு காயின் வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா 11 o'clock வரைக்குமே நீங்கள் வந்து ஆன்லைனில் இப்போ ஆர்ட்ரு பண்ணுவோம் இல்லையா, ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணும்போது 11 o'clock வரைக்குமே நீங்கள் மொதல் நாள் ரேட்டில் வந்து கேட்டு வாங்கிக்க முடியும். ஜிஆர்டி ஆன்லைன் இந்த ரேட்டில் வேணும் அப்படின்னா நம்ம கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போது ரேட் வந்து டக்குன்னு இன்க்ரீஸ் ஆகுது, மொதல் நாள் ரேட்டில் வாங்கணுன்னா 11 o'clock வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜோஸ் ஆலுக்காஸில் நம்ம நகை எடுக்கும்போது வேஸ்டேஜில் 50% ஆஃபர் கொடுக்குறாங்க. 18% வேஸ்டேஜ் உள்ள ஜுவல் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 9% மட்டும் வேஸ்டேஜ் பே பண்ணால் போதும். அந்த மாதிரி ஆஃபர் இருக்குது. இதுவும் வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இதை விட சூப்பரான ஒரு ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பீமாவில் இது ஒன்லி வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ்க்கு மட்டும்தான். இது நம்ம சப்ஸ்கிரைபர் கன்னி சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க இன்றைக்கி சொல்லி தான் தெரியும். பீமாவில் வந்து நமக்கு வேஸ்டேஜ் வந்து இல்லாமல் ஜுவல்ஸ் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அண்ட் வந்து கோல்டோட ரேட்டுமே வந்து எவ்வளோன்னு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சில்வர் வாங்குனீங்க அப்படின்னா காயின்ஸ்க்கு கிடையாது, ஒன்லி ஜுவல்ஸ்க்கு மட்டும்தான். சில்வர் வந்து 88 ருபீஸில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ பாருங்கள், சில்வர் ரேட் அப்படின்னு வருதா, 88 ருபீஸ்க்கு வந்து நீங்கள் சில்வர் வாங்கிக்கலாம். அப்புறம் வந்து 22 கேரட் கோல்டோட ரேட் பார்த்தீங்கன்னா 8,199 ரூபா தான். வெப்சைட் பார்த்துக்கோங்க, bhimagold.com. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதுக்குள்ளே வந்து செயின், பேங்கிள், ரிங்கு எல்லாமே இருக்குது. செயின், இயரிங்ஸு, பேங்கிள்ஸு, இந்த ஒன் சைடு ஒரு கைக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுற காப்பு எல்லாமே இருக்குது. இதில் பெஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா காயின்கே நம்ம 2% வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்குகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜுவல்லாக கிடைக்கும் போது நமக்கு வந்து இது ரொம்பவே பெனிஃபிட் தான். வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்குகிறோம். அதை விட வந்து கிராமுக்கு ஒரு 500 ருபீஸ் கிட்ட நம்ம கம்மியாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு பில் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இதுதான் இப்போ ஒரு பேங்கிள் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ப்ரைஸ் பிரேக்கப் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ அது எவ்வளோ கிராம்ஸ் இருக்குது, 11.120 கிராம். இதே டிசைனில் இருக்கிற பேங்கிள் 10.910 கிராமும் இருக்குது. இதில் வந்து அப்படியே ஃபுல் வேஸ்டேஜும் நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணிடுறாங்க. கோல்டு ரேட்டுமே பார்த்திங்கன்னா 8,199 ரூபா தான் போடுறாங்க. இப்போ 11.12 வெயிட்டுக்கு பார்த்திங்கன்னா அந்த வெயிட்டோட ரேட்டு. இதுக்கு நார்மலாக போயிட்டு வாங்கணுன்னா மேக்கிங் சார்ஜஸ் 14,000 ரூபாய் வருது. அந்த 14,496 ரூபாயை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பில்லில் வந்து லெஸ் பண்ணிடுறாங்க. ஒன்லி நம்ம ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிவிட்டு, அதாவது மெட்டல் வெயிட்டு ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட்டுமே இன்றைக்கி 8,745 ரூபா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8,199 ரூபா தான். அப்போ வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு லாபமாக தான் இருக்கும். இயர்ரிங்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நிறைய ஜிமிக்கி ஸ்டோன் இல்லாத நிறைய இயரிங்ஸ் வந்து இருக்குது. மினிமம் பர்ச்சேஸ் வேல்யூ பார்த்திங்கன்னா 25,000 வந்து சொல்கிறாங்க. 25,000க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது வேஸ்டேஜ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி 9 AM to 9 PM வரைக்கும் தான் சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இது மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது. ஃப்ரீக்வெண்ட்டாக நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நம்ம லாபமாக வந்து வாங்கிக்க முடியும். உங்களால் இப்போ 1 கிராம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அரை கிராமாவது நீங்கள் வாங்கி சேவ் பண்ணுங்கள். ரேட் இன்க்ரீஸ் ஆனாலும். இப்போ வந்து நடுவில் ஒரு பேனிக் மாதிரி க்ரியேட் பண்ணாங்க, கோல்டு ரேட் ரொம்ப டவுன் ஆக போகுது டவுன் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு 8,200 ரூபா வந்தப்பயே யாருமே வாங்கலை. டக்குன்னு வந்து ரெடியூஸ் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சடனாக இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. ஸோ மினிமமாக ஒரு பகுதியை வந்து தங்கத்தில் சேமிப்பு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். டிஜி கோல்டுன்ற ஒரு ஆப் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ டிஜி கோல்டு ஓப்பன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு கோல்டு வந்து அதில் சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். 100 ருபீஸ் 200ன்னு கையில் கிடைக்கிற அமௌண்ட்லாம் வந்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதில் வந்து எந்த ஷாப் உங்களுக்கு விருப்பம் இருக்கோ நீங்கள் அதில் வந்து போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ நிறைய பேர் ஓப்பன் பண்ணிட்டீங்க.
கோல்டு காயின்ஸ் வாங்குங்க. இந்த மாதிரி வேஸ்டேஜ் இல்லாமல் ஜுவல்ஸ் கிடைக்கிதுன்னா ஜுவல்ஸ் வாங்கி வைங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ஓரளவுக்கு நீங்கள் வந்து தங்கத்தை சேமிக்க முடியும். இதில் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதால ரொம்ப டென்ஷன் ஆகிறது, ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணாதீங்க. நிறைய செலவுகள் வந்து நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ கோல்டு ரேட் ஒரு 300 ரூபாய் ஏறுறதுக்கு வந்து ஃபீல் பண்ணுறீங்க நிறையா பேர். இப்போ ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் 12,000 ரூபாய் நம்ம சீட்டு கட்டுவோமா? கொஞ்சம் பேர் தான் ரொம்ப அதிகமான அமௌண்ட்டில் கட்டுவோம். ஆவரேஜாக பார்த்திங்கன்னா அவ்வளோதான். அதுக்கு ஒரு 2 கிராம் நீங்கள் கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் ஏறுதுன்னா கூட 400 ரூபாய் தான். அது அளவுக்கு வந்து ரொம்ப நீங்கள் டென்ஷன் எடுத்துக்கிட்டு அதை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த 400 ரூபாயை கூட சேவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனால் அதுக்காக வந்து டென்ஷன் ஆகிறது, இந்த மாதிரி பண்ணுறது, இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்றத நிறைய யூடியூபர்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறாங்க. அப்படி யூடியூப்பில் உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்னா கூட ஜிஆர்டியில் என்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, லலிதாவில் என்ன ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு, ஜோஸ் ஆலுக்காஸில் என்ன போகுது, பீமாவில் என்ன போகுதுன்னு கூகுள் சர்ச் பண்ணிங்கன்னா அதுவே வரப்போகுது. இப்போ இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஷாப்பில் உங்கள் நம்பரை நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஆப் ஓப்பன் பண்ணி என்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா கூட எல்லா ஆஃபர்ஸும் உங்களுக்கு மெசேஜ்லேயே வந்துடுது. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு லாபகரமாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சீட்டு போட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு ஆப்ஷன், அது வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறது. அது இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி பண்ணலாம். அண்ட் வந்து சீட்டு போட்டு எடுக்கும்போது நகையை ஒரே நகையாக எடுக்கணுமா, ஸ்ப்ளிட் பண்ணி எடுக்கணுமா அப்படின்ற டவுட் வேறு நிறையா பேருக்கு வருது. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சீட்டு போட்டு எடுக்கும்போது ஒரு அமௌண்ட் உங்களுக்கு பல்காக இருக்குன்னா ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் மாதம் மாதம் சேவ் பண்ணி பே பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுங்கள். மந்த்லி ஸ்கீமும் நமக்கு 11 மாதத்தில் முடியும். ஒன் டைம் பண்ணியிருக்கிற பேமெண்ட்டும் 11 மாதத்தில் முடியும். ரெண்டும் சேர்ந்து பெரிய நகையாக நம்ம எடுத்துக்க முடியும். நீங்கள் மோஸ்ட்லி எவ்வளோ கிராம்ஸ் ஆட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு ஒரே நகையாக எடுக்கிறதுக்கு பாருங்கள். ஸ்ப்ளிட் பண்ணி மேக்ஸிமம் வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் அதை தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஓகே, நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அது மாதிரி பண்ணாமல் ஒரு பெரிய நகையாக எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து சேவிங்ஸ்க்குங்கும்போது அது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். சிறுக சிறுக சேமிச்சிங்கன்னா கூட இன்னும் ஒரு 5-10 வருஷம் கழித்து பார்க்கும்போது கணிசமான ஒரு கோல்டு வந்து உங்கள்கிட்ட இருக்கும். அப்போ வந்து நீங்கள் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. ஒன் பை ஒன் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேக்ஸிமம் எல்லா கமெண்ட்ஸ்க்குமே நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அப்படி இல்லைன்னா கூட நம்ம சப்ஸ்கிரைபரே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி வந்து டவுட் இருந்தால் கிளியர் பண்ணிக்கிறீங்க. நிறைய வந்து மற்ற சேனல்ஸ் என்னை விட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களுக்கு இருக்கிறத விட எனக்கு அந்த சப்ஸ்கிரைபரோட சப்போர்ட்டு அண்ட் கமெண்ட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகம். நானே செக் பண்ணி பார்த்துருக்கேன். அது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஒரு கமெண்ட் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா நான் ரிப்ளை பண்ணலைன்னா கூட ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க மாற்றி நீங்களே வந்து அவங்களோட ஒருத்தவங்க டவுட்டை மற்ற ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க வந்து கிளியர் பண்ணிக்கிறீங்க. ஒருத்தவங்களோட தாட்ஸ் வந்து இன்னொருத்தவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க. இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேரோட நேமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா ரெஜிஸ்டர் ஆகிடுச்சு. இவங்க வந்து இவங்க இது வாங்குற போகிறேன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நான் ரொம்பவே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். Thank you.